Welcome to VLK SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் தோசை செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்து தோல் சீவி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 6 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பீஸ் தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து ஒரு 4 கரண்டி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து பச்சையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம பீட்ரூட் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். அரைச்சி விழுது. பீட்ரூட்டை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்து வந்து இந்த மாதிரி நல்லா திக்காக கரைச்சிக்கணும். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசைகள் வச்சு தோசைகள் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். தோசை வெந்துடுச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கணும். தோசை திருப்பி போட்டோம். திருப்பி போட்டோம், வெந்துடுச்சு. இப்போ வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் உள்ள மாவும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.